காசி காசி.
மிஸ்டர் கிருஷ்ணமூர்த்தி.
டேய் ஏண்டா உன்னை எப்ப வர சொன்னா நீ எங்கெல்லாமோ சுத்திட்டு வந்து இப்போ வந்து தட்டிட்டு இருக்கிற?
டேய் முட்டாள், மூர்த்தின்னு சொன்ன கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லக்கூடாதா?
நான் தான். இப்ப அதனால என்ன?
பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு. ப்ராப்ளம் ஒன்றும் இல்லையே?
ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை. பத்திரமா சேட்டை ஏர்போர்ட் கூட்டு போயிட்டு இருக்கேன். ஆனா ஏர்போர்ட்ல இறங்கும் போது சேட்டு சேட்டா இருக்க மாட்டான். ஓவர். சேட்டை இன்சூரன்ஸ் ஏதாவது எடுத்துருக்கிற?
1 crore எடுத்திருக்கேன்.
1 crore? உனக்கு அப்புறம் அது யாருக்கு போகுது?
நான் யாருக்கு சொல்றேன்னா அவங்களுக்கு போகும்.
சேட்டு சேட்டு எனக்கு சொல்ல, என் பேருக்கு சொல்ல.
ஐயோ ஐயோ, அங்க பாருப்பா.
ஐயோ 1 crore நான் பார்த்ததே இல்ல.
அரே ஸ்டேரிங்க புடிப்பா. ஐயோ ஐசா கர்த்தா பக்கட பக்கட ஸ்டேரிங்க புடிப்பா.
போகும்போது நீ என்னத்தை கொண்டு போக போற? ஐயோ சேட்டு, அட போயா.
ஐயோ போயிடுவா போல இருக்கு.
उधर देखो।
இது பெரிய மனிஷா கொய்ராலா, மூஞ்செல்லாம் காட்டுது. முடியாத. குமுசுக்கு குமுசுக்கு குப்புச்சு குமுசுக்கு குப்பு கண்ணாளனே. ஏய் ஷூலே ஸ்டிக்கரோ.
अरे रुको रुको, ticket ticket
Ticket hey ticket.
Only passenger, तुम जाओ।
ஆபீசர் சாப், ஏ மேரா தர்ம பத்னி ஹே. இன்னைக்கு ஊர் மேலே போகுது.
क्या
இல்ல ஊருக்கு பிளைட் மேலே போகுது.
उस लेडी कांस्टेबल को बुलाओ।
லேடி கான்ஸ்டபிள் நை ஜாயியே. ये मेरा பத்னி है, please you don't believe me. பத்னி.
छी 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 छी, जाओ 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 जाओ।
என்ன சேட்டு வாயா இது திருவிழா கக்கூஸ் மாதிரி இப்படி நாருது? என்ன போட்ட?
பான் போட்டே.
வேற எவனாவது நம்மள போட்டுற போறான்.
யாரோ ஒரு டாக்ஸி டிரைவர் பர்தா போட்ட ஒரு பொண்ணை உள்ள கூட்டிட்டு வந்திருக்கான். பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு, எதுக்கும் செக் பண்ணிக்க.
ஆஹா,
என்ன பண்ண போறேன்?
அம்மாவா இருந்த உன்ன அப்பாவாக்க போறேன். A mother becomes a father. சேட்டு, இப்ப நீ ஃபாதர் ஸ்டீஃபன் கேரக்டரை மெயின்டைன் பண்ணு.
பைபிள் இருக்குதோ?
வெளியே ரைஃபிள் இருக்குது, அந்த ஷாக்கை அப்படியே மெயின்டைன் பண்ணு.
சாரி ஃபாதர், आप जाइए.
யோ, அவன் உன்னை ஃபாதர்னே நம்புறான். நீ ஒரு பிளெஸிங் பண்ணு, ரொம்ப நம்பிடுவான்.
My son. Jai Shriram, Jai Shriram.
பாவி.
என்ன ஆச்சு?
கையில சிலுவையை போட்டு வாயில நாமத்தை போட்டு எல்லாத்தையும் கெடுத்து விட்டியா? அடுத்த கவுண்டர் உனக்கு என்கவுண்டர் இருக்குடா. ஹலோ, சீக்கிரம் சீக்கிரம் பாஸ்போர்ட் குடியா.
Your passport please.
சீக்கிரம் சீக்கிரம்.
Okay okay. Kashi, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி சேட்டை செக் இன் கவுண்டர் வரைக்கும் எடுத்துட்டு வந்தேன்டா. ஆனா அதுக்குள்ள அவனுங்க வந்து ஏதோ ஃபிகரை பீச்சு கூட்டு போற மாதிரி கூட்டு போறானுங்கடா. இப்போ நான் என்னடா பண்றது?